சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பொன்மகன் சேமிப்பு திட்டம் ஆண் குழந்தைகள் 500 கட்டினால் ரூபாய் 1.82 லட்சமா? அஞ்சலக பொன்மகன் வைப்பு நிதி சொல்வது என்ன? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பெண் குழந்தைகளின் பாதுகாப்பு மற்றும் நலனுக்காக அரசு எத்தனையோ சேமிப்பு திட்டங்களை அறிமுகம் செய்து திறன்பட நடத்தி வருகிறது. இதில் வாடிக்கையாளர்கள் பலன்களையும் பெற்று வருகிறார்கள். அந்த வகையில் ஆண் குழந்தைகளுக்கும் ஒரு தனித்துவமான சேமிப்பு திட்டத்தை தமிழக அரசு அறிமுகப்படுத்தியது. அதன் பெயர்தான் பொன்மகன் பொது வைப்பு நிதி திட்டமாகும். அதாவது பொன்மகன் பொது வைப்பு நிதி ஸ்கீம். இந்த திட்டத்தின் பலன்கள், செயல்பாடுகள் பற்றி இங்கே சுருக்கமாக பார்ப்போம். அதாவது ஆண் குழந்தைகளின் நலனுக்காக 2015ஆம் ஆண்டு செப்டம்பர் 4ஆம் தேதி தமிழக அரசு துவங்கிய திட்டம்தான் பொன்மகன் சேமிப்பு திட்டம். அதன்படி ஆண் குழந்தைகளுக்காக உள்ள ஒரே சேமிப்பு திட்டம் இதுவாகும். பெண் குழந்தைகளுக்கு செல்வ மகள் போல இந்த திட்டம் ஆண் குழந்தைகளுக்கானது. எனவே இதனை செல்வ மகன் திட்டம் என்றும் அழைப்பார்கள். எனவே டெபாசிட் தொகையாக பொருளாதார ரீதியாக பின்தங்கிய ஆண் குழந்தைகளின் படிப்பை தொடர நிதி தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துடன் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதால் அப்போதிருந்தே பெரும் வரவேற்பு பெற்றோர்களிடம் கிடைத்து வருகிறது. இதற்கு 9.7% வட்டி நடைமுறையில் உள்ளது. இந்த வட்டி விகிதம் வருடா வருடம் மாறுபடக்கூடியது. பொன்மகன் சேமிப்பு திட்டத்தில் முதலீடு செய்யும் வருடாந்திர வைப்பு தொகை குறைந்தபட்சம் ரூபாய் 500, அதிகபட்சம் ரூபாய் 1,50,000 வரை இருக்கலாம். இந்த டெபாசிட் பணத்தை மொத்தமாகவும் மாத மாதமும் என உங்கள் விருப்பப்படி கட்டலாம். திட்டத்தின் முதிர்வு காலம் 15 வருடங்களாகும். வேண்டுமானால் கூடுதலாக 5 வருடத்தை நீட்டித்து கொள்ளலாம். ஆனால் முதிர்ச்சி அடைந்த ஒரு வருடத்திற்குள் அதை செய்துவிட வேண்டும். முதலீட்டு தொகை மற்றும் அதற்கான வட்டி அனைத்தும் முதிர்வு காலம் முடிந்த பிறகு குழந்தைக்கு 18 வயது பூர்த்தி அடைந்து இருந்தால் அந்த குழந்தையிடமே வழங்கப்படும். ஒருவேளை குழந்தையின் பெற்றோர் அல்லது காப்பாளர் இறந்துவிட்டால் அக்குழந்தை 18 வயதை நிறைவு செய்திருந்தால் அக்குழந்தைக்கு நேரடியாக பணம் கிடைக்கும். இல்லாவிடின் அந்த பணத்தை பாதுகாவலர் பெறுவார். இதற்கு வட்டி விகிதமாக சேமிப்பு தொடங்கி 7வது வருடத்தில் 50% பணத்தை எடுத்துக்கொள்ளலாம். இந்த திட்டத்தில் முதலீடு செய்யும் ரூபாய் 1.5 லட்சத்திற்கு வரி கிடையாது. இதில் கடன் பெறும் வசதியும் உண்டு. ஆனால் சேமிப்பை துவங்கி 3 வருடங்களாவது நிறைவடைந்திருக்க வேண்டும். ஒரு நிதியாண்டில் ஒரு முறை மட்டுமே கடன் எடுக்க முடியும். தபால் நிலையத்தில் இந்த திட்டத்தை ஆரம்பித்துக் கொள்ளலாம். இன்டர்நெட் பேங்கிங் அல்லது இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்க் என்ற ஆப் மூலமும் ஆன்லைனில் பணம் கட்டி கொள்ளலாம். விண்ணப்ப படிவத்தை நிரப்பி தந்தாலே இந்த திட்டத்தில் இணையலாம். மேலும் யார் யார் இதில் இணையலாம்? NRI எனப்படும் வெளிநாடு வாழ் இந்தியர்கள், அயல்நாட்டு குடியுரிமை பெற்றவர்களுக்கு இந்த சேமிப்பு திட்டம் பொருந்தாது. மற்றபடி 10 வயதுக்குட்பட்ட சிறுவனின் சார்பாக பெற்றோர் அல்லது பாதுகாவலர், அதாவது கார்டியன் இந்த திட்டத்தில் இணையலாம். 10 வயதை பூர்த்தி செய்திருந்தால் ஆண் குழந்தை தானாகவே பொன் மகன் சேமிப்பை ஆரம்பிக்கலாம். மேலும் இதற்கு குறைந்தபட்ச வயது வரம்பு ஆண் குழந்தைகளுக்கு இல்லை.
ஆண் குழந்தையின் பிறப்பு சான்றிதழ், குழந்தையின் போட்டோ, பெற்றோர் அல்லது பாதுகாவலரின் ஆதார், பான், முகவரி சான்றிதழ்கள் தேவைப்படும். இந்தியா முழுவதும் எந்த அஞ்சலகத்திற்கும் இந்த கணக்கை மாற்றிக்கொள்ளலாம். இத்திட்டத்தில் மாதம் ரூபாய் 500 செலுத்தும் ஒரு நபர் மொத்த முதிர்வு காலத்தின் இறுதியில் ரூபாய் 1.83 லட்சம் தொகையினை பெற முடியும். இந்த திட்டத்தின் முதிர்வு காலம் 15 வருடங்கள் என்றாலும் அடுத்த 5 வருடங்களை தொகுப்புகளாக அதிகரித்து கொள்ளலாம். அதாவது முதிர்வு தேதிக்கு முன்பாகவே பணம் செலுத்திய தேதியில் இருந்து 5 வருடங்கள் நிறைவு பெற்றிருந்தால் பணத்தை திரும்ப பெறுவதற்கான அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது என்பது இந்த திட்டத்தின் கூடுதல் அம்சமாகும். ஆண் குழந்தை வளர்ந்து மேஜர் ஆனதுமே சம்பாதித்த வட்டி உட்பட முழு தொகையையும் குழந்தைக்கு வழங்கப்படும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடனிருங்கள். நன்றி, வணக்கம்.